ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மீண்டும் பழைய ஓய்வூதியம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற ஒரு முறை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 2025 ஏப்ரல் 1 முதல் 2025 ஆகஸ்ட் 31 வரை பணியில் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்கள் தேசிய ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுத்தால் அவர்கள் இப்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு UPS மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இந்த வாய்ப்பை 2025 செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது மற்ற தகுதியுள்ளவர்களுக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுடன் ஒத்திருக்கிறது என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த முயற்சி மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு தங்கள் நிதி பாதுகாப்பை திட்டமிடுவதற்கு ஒரு வாய்ப்பாக வழங்குகிறது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் ஊழியர்கள் பின்னர் தேசிய ஓய்வூதிய திட்டத்துக்கு மீண்டும் மாறுவதற்கான வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொள்ளலாம். 2025 ஏப்ரல் 1 முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஒரு விருப்ப தேர்வாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஊழியர்களுக்கு உறுதியான ஓய்வூதிய பலன்களை வழங்கும். 2004 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வந்த தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள 23 லட்சம் அரசு ஊழியர்கள் இந்த திட்டங்களில் ஒன்றை தேர்வு செய்யலாம். 2004 ஜனவரி முடிந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் கடைசி மாத ஊதியத்தில் 50% ஊதியமாக பெற்றனர். ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS ஒரு பங்களிப்பு திட்டமாகும். இதில் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் 10% பங்களிப்பை பெறலாம். அதே சமயம் மத்திய அரசின் பங்களிப்பு 18.5% இருக்கும். இந்த நிதியானது பெரும்பாலும் அரசு பத்திரங்களில் முதலீடு செய்யப்படுவதால் இறுதி பலன் சந்தை வருவாயை பொறுத்தது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை போலின்றி ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஒரு பங்களிப்பு திட்டமாகும். இதில் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் 10%மும் மத்திய அரசின் பங்களிப்பு 18.5%மும் இருக்கும். இருப்பினும் இறுதி பலன்கள் அரசு கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யும் தொகையின் சந்தை வருவாயை பொறுத்தது.